திருவள்ளூரில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் கோவிலில் பங்குனி மாத அமாவாசையை முன்னிட்டு பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்ற 3 மணி நேரத்துக்கு மேலாக காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூரில் உள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோவிலாகும். இந்த கோவிலில் வேண்டிய வரம் கிடைக்கும் என்றும் நோய் தீர்க்கும் கடவுள் என்றும் போற்றக்கூடிய இந்த கோவிலில் உயிரிழந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் மாதந்தோறும் வரும் அமாவாசை தினத்தன்று வருகை தந்து வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். கோவில் குளத்தில் புனித நீராடி முன்னோர்களுக்கு திதி கொடுத்து பக்தர்கள் வழிபடுவது வழக்கம். திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை போன்ற பிற மாவட்டங்களில் இருந்து, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற பிற மாநிலங்களில் இருந்து பக்தர்கள் வருகை தந்து வேண்டுதலை நிறைவேற்றுவது வழக்கம். அதேபோல இந்த பங்குனி அமாவாசை தினத்தன்று ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய குவிந்தனர். கோவில் குளத்தில் புனித நீராடினால் நோய் தீரும் என்பது ஐதீகமாக உள்ள நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக பக்தர்கள் குளத்தில் இறங்கி நீராட முடியாத நிலை உள்ளது. கோவில் குளத்தில் உள்ள நீரிலிருந்து துர்நாற்றம் வீசி வருகிறது. இதுகுறித்து கோவில் நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாவட்ட நிர்வாகம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லும் இந்த வீரராகவ கோவில் குளத்தை சீரமைத்து தண்ணீரை மாற்றி புனித நீராட அனுமதிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.